உள் இடஒதுக்கீடு போராட்டம் குறித்து தேனியில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் ஏராளமான பாமகவினர் கலந்து கொண்டனர். வன்னியர்களுக்கு இருபது விழுக்காடு உள் இடஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி பாமக சார்பில் நாளை ஆறாம் கட்ட போராட்டம் நடைபெறவுள்ளது. இதுகுறித்து தேனியில் மாநில துணை பொதுச் செயலாளர் முருகானந்தம் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் இடஒதுக்கீடு கோரி நாளை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் மனு கொடுக்கும் போராட்டத்தில் திரளானோர் கலந்து கொள்வது என முடிவெடுக்கப்பட்டது.
அதை மறைக்காத லோகோவை, சேனல் லோகோவை.
இந்த கூட்டத்தில் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று மாவட்ட ஆட்சியரிடம் வன்னியர்களுக்கான இருபது சதவீத இடஒதுக்கீடு சம்பந்தமாக மனு அளிக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு எவ்வாறு செயல்பட வேண்டும், பலவித கருத்துக்களை ஆலோசிக்கப்பட்டது.
ஏன் உள்ளே போய் நின்றுருக்க?
இந்த கூட்டத்தில் பாமக மாவட்ட செயலாளர்கள் சேட்டு, சின்ராஜ், மாநில இளைஞர் அணி துணைச் செயலாளர் திருப்பதி, மாவட்ட பொருளாளர் பிரதீபா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.